உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது, அதை நீங்கள் ஒருவருக்கு தானம் செய்து விடுகிறீர்கள் என்றால் அப்புறமும் அந்த வீட்டில் நீங்கள் இருந்து கொண்டு இருக்க முடியுமா? அந்த மாதிரிதான் இப்போது பரசுராமர் நினைத்தார். தானம் என்று இவருக்கு பூமியை கொடுத்த பிறகும் நாம் இங்கே வாசம் செய்வது சரியில்லை. தேசத்தை விட்டு வெளியேறி போய் புதுசாக வாச யோக்கியமாக ஒரு இடம் உண்டாக்கி கொண்டு அங்கே தபஸ் இருப்போம் என்று நினைத்தார். அவரால் நடக்க வேண்டியிருந்த காரியத்தை ஞான திருஷ்டியில் அறிந்த காசியபரும் அந்த ரோஷக்காரருக்கு ரோஷம் ஊட்டி அவர் நினைத்தபடியே செய்ய வைப்போம் என்று நினைத்து, தத்தம் பண்ணிவிட்ட சொத்தில் பாத்தியதை கொண்டாடாதே, இந்த நிலப்பரப்பின் எல்லையை தாண்டி போய்ச் சேரு என்று விரட்டினார். பரசுராமர் புறப்பட்டார். நிலப்பரப்புக்கு எல்லையாயிருந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏறி சஹ்யம் என்ற பர்வத உச்சிக்கு போனார். அக்காலத்தில் அந்த மலையை ஒட்டினார் போலவே மறுபக்கம் மேற்கு சமுத்திரம் இருந்தது. அதாவது மலைக்கு அந்தண்டை மலையாள தேசம் இல்லை, ஜலம்தான் இருந்தது. சமுத்திரராஜாவிடம் அவர், இதுவரை பூலோகத்தில் உள்ள நிலப்பரப்பில் இனிமேல் நான் வசிப்பதற்கு இல்லாமல் ஆகிவிட்டது. தேவலோகத்துக்கு போகவும் முடியாமல் சப்த சிரஞ்சீவிகளில் ஒருவனான நான் இந்த பூலோகத்திலேயே இருந்து கொண்டு லோகக்ஷேமத்திற்காக தபஸ் செய்து கொண்டிருக்கும்படி ஈஸ்வர ஆக்ஞை இருக்கிறது. அதனால் இப்போது நீதான் ஒரு உபகாரம் செய்யணும். என்னவென்றால், இந்த மலைக்கு அந்த பக்கம் நீ கொஞ்சம் விலகிப் போய் நான் வசிப்பதற்கு கொஞ்சம் நிலப்பரப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராமர் அணை கட்டுவதற்காக அலையை அடக்கிக் கொண்டவர் சமுத்திரராஜா. பரசுராமருக்கும் உபகாரம் செய்ய நினைத்தார். இவரோ மகா கோபக்கார பிராமணர். அதனால் நாம் இவ்வளவு தூரம் விலகிப் போனாலே இவருக்கு திருப்தி உண்டாகுமோ, அதற்கு குறைவாக செய்தோமானால் சண்டைக்கு வருவார் என்று நினைத்தார். பரசுராமரிடம் தங்கள் கையில் தாங்கள் தபசிருந்து பரமேஸ்வரனிடமிருந்து பெற்ற பரசு கோடர் இருக்கிறதல்லவா, அதை சமுத்திரத்தில் வீசி எறியுங்கள். எவ்வளவு தூரத்துக்கு ஜலம் எழுப்பித் தெறிக்கிறதோ அவ்வளவு தூரம் நான் பின்வாங்கிக் கொண்டு தங்களுக்கான பூமியை வெளிப்படும்படி செய்கிறேன் என்று சொன்னார். அப்படியே மகாசக்தரான பரசுராமர் மலை உச்சியில் இருந்து சமுத்திரத்தின் மேல் பரசுவை வீச அது சமுத்திரத்தில் விழுந்து பல மைல் தூரத்துக்கு வடக்கு தெற்காகவும் அதைவிட குறைவாக கிழக்கு மேற்காகவும் ஜலம் எழும்பித் தெறித்தது. அந்த பரப்பளவு முழுவதில் இருந்து சமுத்திரம் பின்னுக்கு போய்விட்டது. பூமி வெளிவந்தது. அதுதான் மலையாள தேசம். பரசுராம கஷேத்திரம் என்றே அதற்கு பெயர். இன்றைக்கும் இங்கேதான் பரசுராமன் என்று பெயர் வைத்துக் கொள்பவர்கள் இருக்கிறார்கள். முதலில் அங்கே செம்படவர்கள்தான் வந்து குடியேறினார்கள். அங்கங்கே தீவுகளில் அஸ்யவஸ்திதமாக ஒழுங்குமுறை செய்யப்படாத பாஷைகளை பேசிக்கொண்டு வாழ்ந்து வந்த செம்படவர்கள் இங்கே வந்து சேர்ந்தார்கள். பரசுராமர் அதை நல்ல வைதிகமான புண்ணிய பூமியாக்க வேண்டும் என்று நினைத்தார். இத்தனாம் பெரிய நிலப்பரப்பு ஏற்பட்டுள்ள போது தாம் ஒருத்தர் தபஸ் பண்ணி கொண்டிருந்தால் மாத்திரம் போதாது, ஏராளமாக சத்பிராமணர்களை குடியேற்றி வைதிக அனுஷ்டானங்கள் வளரும்படி செய்யணும் என்று நினைத்தார்.
ஆதி தமிழகத்தின் அந்தணர்கள், கேரளத்தில் தமிழ். சோழ தேசத்தில் இருந்து சோழியர்கள் எனப்படும் பிராமணர்களை அழைத்து வந்து அங்கே அமர்த்தினார். இந்த சோழியர்கள் ஆதிகாலத்தில் இருந்தே தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மக்களாகவே இருந்த பிராமணர்கள். திராவிட பிராமணர்கள். திராவிடரும் பிராமணரும் சத்ரு ஜாதிகள் இல்லை. திராவிட ஜாதி என்றும் ஒன்று இல்லை. திராவிட தேசம்தான் உண்டு. அதில் வசித்தவரும் பிராமணர் உள்பட எல்லாரும் திராவிடர்கள்தான். திராவிட தேசத்தில் இருந்து வடதேசத்துக்கு போய் செட்டிலான பிராமணர்களுக்கே இன்றைக்கும் வடக்கே திராவிட் என்று பெயர் இருக்கிறது. இப்படி ஆதியில் இருந்தே தமிழ் ஜனங்களாக இருந்தவர்கள்தான் சோழிய பிராமணர்கள். அப்புறம் வடக்கில் இருந்தும் பல பிராமணர்கள் இங்கு வந்தார்கள். வடமர் என்று அவர்களுக்கே பேர். கைபர் கணவாய் வழியாக என்றைக்குமே எவரும் வரவில்லை. பாரத தேசத்துக்குள் உள்ளேயேதான் ராஜ்யத்துக்கு ராஜ்யம் இடம் மாறுவது. வடமர் என்ற பிராமணரில் ஒரு பிரிவை மட்டும் சொல்வதாலேயே மற்றவர்கள் என்றைக்குமே தென்னவர்களாக இருந்தவர்கள்தான் என்று ஆகிறது அல்லவா? பாரத தேசம் முழுதும் ஆதியிலிருந்து ஒரே இனம்தான். ஆரிய திராவிட இன பேதம் வெள்ளைக்காரன் டிவைட் அண்ட் ரூல் பிரித்து ஆள்வதில் கதை கட்டிவிட்டது. அந்த கதையை நிஜம் என்றும் நிஜமான நம்முடைய சாஸ்திர புராணங்களில் இருப்பதை கட்டுக்கதை என்றும் எண்ணி வருகிறோம். இது இருக்கட்டும். தமிழ்நாட்டு பிராமணர்கள் சுகஜீவிகள். வடக்கே போக போக குளிர் வெயில் இரண்டும் ஜாஸ்தி. மேற்கே கர்நாடகத்துக்கு போனால் கூட ஒரே மலைத்தொடராக இருப்பதால் சீதோஷ்ணம் கடுமைதான். தமிழ்நாடு மாதிரி மித சீதோஷ்ணம் அங்கே எல்லாம் இல்லை. அதனால் மற்ற சீமை ஜனங்கள் கஷ்டங்களுக்கு அதிகம் பயப்பட மாட்டார்கள், அட்ஜஸ்ட் பண்ணிக் கொள்வார்கள். தமிழ்நாட்டு பிராமணர்கள் அப்படி அல்ல. நான் சொல்வது பழங்கால சமாச்சாரம். தற்போது தமிழ்நாட்டில் பிராமணனை தீண்டத்தகாதனாக பண்ணி ஒதுக்கியிருப்பதிலும் இவனுக்கும் பிராமண தர்மத்திற்கு அடியோடு வித்தியாசமாக ஒரே பண பேராசை பிடித்து போயிருப்பதிலும் எந்த சஹாராவானாலும் ஐஸ்லாண்ட் ஆனாலும் போய் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு விடுகின்றான். அந்த பூர்வ காலத்தில் சுகஜீவிகளாக காவேரி தீரத்தில் இருந்த சோழியர்கள் மலையாளத்துக்கு போனார்களா? அங்கே ஓயா மழையும் சகதியும் குறுக்கே குறுக்கே கழியுமாக ஓடையுமாக இருந்தது அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. கோபக்காரர் என்று பேர் வாங்கின பரசுராமரிடம் சொல்லவும் பயம். அதனால் ரகசியமாக திரும்பி ஓடி வந்து விடலாம் என்று நினைத்தார்கள். இவர்கள் இப்படி நினைப்பார்கள் என்று அவருக்கும் தெரியும். அதனால் என்ன நினைத்தார் என்றால், இவர்களுடைய ஆச்சாரங்களில் எதையாவது ஒன்றை மாற்றி விடுவோம். அப்படி செய்துவிட்டால் இவர்கள் தாய் சீமைக்கு திரும்பி போனால் அங்கே இருப்பவர்களுடன் கலந்து வாழ முடியாமல் போய்விடும். வேறு வழியில்லாமல் இங்கேயே இருந்து விடுவார்கள் என்று நினைத்தார். ஆகையால் இவர்கள் குடுமியை பின்பக்கம் முடிந்து கொள்ளாமல் தலை உச்சியில் சேர்த்து ஊர்த்வசிகா என்பதாக முடிந்து கொள்ளும்படி பண்ணினார். இன்றைக்கும் நம்பூதிரிகள் அந்த வழக்கத்தை தான் பின்பற்றுகிறார்கள்.
ஆனால் இந்த ஒரு வித்தியாசம் மட்டும் சோழதேச ஜனசமூகம் தங்களை ஒதுக்கிவிடும்படி பண்ணிவிடாது. முக்கியமான அனுஷ்டானங்களில் வித்தியாசம் இல்லாத போது சிகை எப்படி இருக்கிறது என்பதைக் கொண்டு மாத்திரம் யாரும் நம்மை தள்ளிவிட மாட்டார்கள் என்று அந்த பிராமணர்கள் நினைத்தார்கள். அதனால் அவர்களில் ரொம்ப பேர் ஊர்த்வ சிகையுடனேயே சோழ தேசத்துக்கு திரும்பிவிட்டார்கள். அவர்கள் நினைத்தது போலவே ஜனசமூகமும் அவர்களை பிரியமாக வரவேற்று வைத்துக் கொண்டது. அந்த பிராமணர்களின் பரம்பரைக்கு உச்சி குடுமியே தங்கிவிட்டது. சோழியன் சிண்டு சும்மா ஆடாது என்று அப்புறம் அதை வைத்து பழமொழி கூட வந்துவிட்டது. இதென்னடா இப்படி ஆகிவிட்டது என்று பரசுராமர் பார்த்தார். இனிமேல் தமிழ்நாட்டு பிராமணர்களிடம் போக வேண்டாம் என்று தெலுங்கு நாட்டிலும் கன்னட நாட்டிலும் உள்ள கல்வி கேள்விகளில் வல்லவர்களான பிராமணர்களை அழைத்து கொண்டு போய் மலையாளத்தில் அமர்த்தினார். தமிழ்நாட்டு சுகஜீவிகளைப் போல அவர்கள் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள முடியாமல் திரும்ப ஓட மாட்டார்கள் என்றும் அவருக்கு நம்பிக்கை இருந்ததாலும் முன்ஜாக்கிரதையாக இன்னொன்றும் செய்தார். பிராமணனுக்கு நூத்தி எட்டு ஆச்சாரங்கள் இருக்கின்றன. முன்பு அதில் ஒன்று மட்டும் மாற்றியதால் தான் நம்முடைய திட்டம் தோற்று போயிற்று. இப்போது நூற்றி எட்டில் பேர் பாதிக்கு மேலே அறுபத்தி நாலு ஆச்சாரங்களை இந்த ஆந்திர கர்நாடக பிராமணர்கள் விஷயத்தில் மாற்றிவிடுவோம். அப்போது இவர்கள் நிச்சயமாக ஊருக்கு திரும்பி போய் கலந்து வாழ முடியாது என்று தீர்மானம் செய்து அப்படியே மாற்றிக் கொடுத்து விட்டார். அவர் ஆசைப்பட்டபடியே அந்த பிராமணர்கள் அங்கேயே வம்சாவளியாக தங்கி அத்தியனம் கர்ம அனுஷ்டானம் எல்லாம் சிறப்பாக செய்யலானார்கள். அவர்களைத்தான் நம்பூதிரிகள் என்று சொல்வது. மலையாள தேசத்தின் தோற்றுவாயை பற்றி கூறுவதாக கேரளோத்பத்தி என்று புஸ்தகம் இருக்கிறது. சில புராணங்களிலும் இந்த சமாச்சாரம் வருகிறது. அவற்றில் இருந்துதான் கதை சொன்னேன். நம்பூதிரிகளில் சோழியர்கள் கொஞ்சம் பேரே மிச்சம் இருந்தார்கள். பாக்கியெல்லாம் தெலுங்கு பிராமணர்களும் கன்னட பிராமணர்களும் தான். தெலுங்கில் இல்லு என்றால் வீடு, கன்னடத்தில் மன என்றால் வீடு, தமிழில் இல்லம் மனை என்று இரண்டு வார்த்தைகளும் இருக்கின்றன. நம்பூதிரிமார்களில் சிலர் தங்களை குறிப்பிட்டு ஒரு சிலர் தாங்கள் குறிப்பிட்டதொரு இல்லத்தை சேர்ந்தவர்கள் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆச்சாரியாளின் குடும்பத்திற்கு கைப்பள்ளி மனா என்று பேர் என்கிறார்கள். இல்லம் சொல்லிக் கொள்ளும் நம்பூதிரிகள் ஆந்திர தேசத்தில் இருந்து வந்தவர்கள் என்றும், மனா சொல்லிக் கொள்பவர்கள் கர்நாடகத்தில் இருந்து வந்தவர்கள் என்றும் பொதுவாக கொள்ளலாம் என்றாலும், ஆதி தமிழர்கள் சோழியர்களின் வழிவந்தவர்களிலும் கொஞ்சம் பேராவது நம்பூதிரிமார்களில் இருந்து இந்த இரண்டில் ஏதோ ஒரு பிரிவில் வந்திருப்பார்கள் என்று நினைக்க இடமிருக்கிறது.
ஆச்சாரியாளின் மனாவும் அப்படி தமிழ் தேசத்தில் இருந்து போனதாகவே இருக்கக்கூடும் என்று நான் பண்ணியுள்ள ரிசர்ச் அப்புறம் சொல்கிறேன். ஒரு கேள்வி வரலாம். கன்னட தெலுங்கு பிராமணர்களே நம்பூதிரிகளில் பெரும்பாலார். அது தவிர ஏதோ அரபிக்கடல் தீவுகளில் ஆதிவாசிகளின் பாஷைகளை பேசி வந்த செம்படவர்கள்தான் மலையாளத்தில் குடியேறியவர்கள் என்றால் அங்கே உள்ள மலையாள பாஷை எப்படி பாதி தமிழ் பாதி சம்ஸ்கிருதம் கலந்ததாக இருக்கிறது என்று கேட்கலாம். மலையாள பாஷை ஆயிரம் ஆயிரத்தி நூறு வருஷம் முந்தி தோன்றியதுதான். அதற்கு முன்னால் அங்கே தமிழேதான் இருந்தது என்று தெரிந்தவர்களும் அதெப்படி தமிழே அங்கே இருந்திருக்க முடியும் என்று கேட்கலாம். சொல்கிறேன். பிராமணர்களையும் செம்படவர்களையும் மட்டும் கொண்டதாக எங்கேயாவது ஒரு ஜனசமூகம் ஜீவிக்க முடியுமா? தேசத்தை கட்டி ஆண்டு பாதுகாக்க ராஜா, சைன்யம், விவசாயம் மற்றும் பலவிதமான உடல் உழைப்பு செய்பவர்கள், வியாபாரம் நடத்துபவர்கள் ஆகியவர்கள் இல்லாமல் எப்படி சமுதாய வாழ்வு ஏற்பட முடியும்? இந்த காரியங்களை செய்ய மலையாளத்துக்கு போய் சேர்ந்தவர்கள் யாரென்றால் தமிழ் ஜனங்கள்தான். மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அந்த பக்கம் மலையாள தேசம் என்றால் இந்த பக்கம் பெரும்பாலும் தமிழ்நாடு தானே. அதோடு அந்த காலத்திலேயே தமிழர்கள் உன்னதமான நாகரிகம் பெற்றவர்களாகவும் வீர சாகசம் உள்ளவர்களாகவும் வாணிபம் முதலியவற்றில் திறமை மிக்கவர்களாகவும் இருந்தார்கள். நான் தமிழ்நாட்டு சுகஜீவிகள் என்று சொன்னது பருப்பு தின்னி பார்ப்பானைத்தான். மற்றவர்கள் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய நல்ல உழைப்பாளிகளாகவும் திருடசாலிகளாகவும் இருந்தவர்களே. அதனால் பிராமணர் அல்லாதாரில் தமிழர்கள்தான் மலையாள நாட்டில் குடியேறியவர்கள். பொருளாதார ரீதியில் நல்ல விலை போவதாகவும் ஏற்றுமதிகள் செய்து நன்றாக கொழிக்க வைப்பதாகவும் உள்ள மிளகு, ஏலக்காய், தேக்கு, கொப்பரை முதலியவை எதேஷ்டமாக கிடைக்கும் தேசம் மலையாளம். அந்நிய பதார்த்தம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு நீண்ட சமுத்திர கரையில் தடுக்கி விழுந்தால் வரும் கழிகளிலும் சம்ருத்தியாக ஜலபுஷ்பம், மத்ஸ்யம் கிடைக்கும். இப்படி இருந்தால் உழைப்பாளிகளாகவும் சாகச குணம் உள்ளவர்களாகவும் உள்ள ஜனங்கள் வந்து குடியேறுவர்கள் தானே. அப்படித்தான் ஏற்பட்டது. நிறைய தமிழ் மக்கள் கேரளத்தில் குடியேறினார்கள். இப்படி எல்லா ஜாதியாரும் குடியேறிய பின் மலையாளத்தின் இயற்கை வளத்தினால் சுபிக்ஷமான வாழ்க்கை ஏற்பட்டு அது நாகரிக சமுதாயமாக உருவாக ஆரம்பித்தது. வைதிக வழிகளை பின்பற்றிய தமிழ் மன்னர்களான சேரர்கள் அந்த பிரதேசத்தில் ஆட்சி நடத்தி நன்றாக நாகரிக அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுத்தார்கள். பெரும்பாலான மக்கள் தமிழர்களாக இருந்ததால் தமிழே அங்கேயும் பாஷையாயிற்று. ஆந்திர கர்நாடக நம்பூதிரிகளும் பொதுஜன தொடர்பினால் தமிழே கற்றுக்கொண்டு பேச ஆரம்பித்து விட்டார்கள். சரித்திர காலம் என்று சொல்லப்படுவதற்கு முற்பட்டே இதெல்லாம் நடந்திருக்க வேண்டும். அப்போதே பொருளாதார காரணத்திற்காக மற்ற ஜாதியினர் அங்கே போனார்கள் என்றால் பிராமணர்களும் தெய்வ சம்பந்தமான காரணங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கலாம். அதென்ன தெய்வ சம்பந்தம் என்றால், அந்த தேசத்திலும் அநேக திவ்ய லீலைகள் நடந்து அப்படி நடந்த இடங்கள் பெரிய க்ஷேத்திரங்களாக ஆயின.
பரசுராமரே இப்படி பல க்ஷேத்திரங்களை தோற்றுவித்தார். பழைய பூமி பிரதேசம் வேண்டாம் என்று தமக்காக பரசுராமர் சிருஷ்டித்துக் கொண்ட இந்த புதிய பூமி பிரதேசத்தில் தாமே குடியேறியவர்களைத் தவிர வேறு யாரும் பழைய தேசத்தில் இருந்து வரவேண்டாம் என்று அவர் தடை செய்திருப்பார். ஆனாலும் காலக்கிரமத்தில் அந்த தடை எடுபட்டு போய், அதாவது பிற்பாடு பரசுராமர் எல்லாரும் கண்ணுக்கு தென்படாமல் ஏகாந்தமாக போய்விட்ட பின் க்ஷேத்ராடனத்துக்காகவும் மெயின்லேண்டில் இருந்து சில பிராமணர்கள் அங்கே போய் அப்படியே செட்டில் ஆகவும் செய்திருக்கலாம்.